sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு போகி பண்டிகை. ஸோ பொங்கலுக்கு முதல் நாள், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கான வழி தேடல் இல்லைன்னா அந்த வழி பிறக்கிறதுக்கான ஒரு உந்துதல் எல்லாமே இன்றைய நாள் அதற்கு அஸ்திவாரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த போகி பண்டிகையில் பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிற மாதிரி நமக்கும் மனசில் இருக்கக்கூடிய இருள், நமக்கு இருக்கக்கூடிய அகந்தை, நமக்கு இருக்கக்கூடிய தீய குணங்கள் எல்லாம் போக்கி நல்லது மட்டுமே நமக்கு வரணுங்கிறது. அதோட மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு பௌர்ணமியில ஆருத்ரா தரிசனம். ஸோ சிவபெருமானின் அனுகிரகத்தோடு இந்த நாளை தொடங்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரன் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம். மற்றபடி கிரகநிலைகள்ல எந்த மாற்றமும் கிடையாது. மனசிற்கு ரொம்ப ஒரு இனிமையான நாள். ஒரு திங்கக்கிழமையில வர பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷமான நாள்னு சொல்லலாம். ஸோ இன்றைய நாளில் சிவன் ஆலய தரிசனமும் இந்த ஆருத்ரா தரிசனத்தில் அவசியம். இன்னைக்கு இந்த திருவாதிரை களி அப்படின்னு சொல்லக்கூடியது, அரிசி வெல்லம் சேர்ந்தாலே குரு சந்திர யோகம்தான். அதனால திருவாதிரை களி பண்ண முடியலன்னா கூட இன்னைக்கு போகி பண்டிகையில நம்ம ஏதாவது ஒரு அரிசி வெல்லம் சேர்த்த ஒரு நெய்வேத்தியம் அவசியம் இறைவனுக்கு படைக்க வேண்டும். இந்த நாள் நம்ம எல்லாருக்குமே மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலக வேண்டும் என்ற பிரார்த்தனையை செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைந்திருக்கு. எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நமக்கு வெற்றியை தரும். இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. போகி பண்டிகை மற்றும் பௌர்ணமி திதி கூடிய இன்றைய நாளில் சிவன் ஆலய தரிசனம் மற்றும் ஆண்டாள் ஆலயத்தில் ஆண்டாளுக்கு மாலை சாற்றுவதும் நல்லது. மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம். நல்ல ஒரு எடுத்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி அடையும். ஒரு பௌர்ணமி திதி கூடிய இன்றைய நாளில் போகி பண்டிகை மற்றும் ஆருத்ரா தரிசனம் செய்யக்கூடிய இன்று சிவன் ஆலய தரிசனம். இன்று நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல ஏதாவது ஒரு புதுசு வாங்குறது நல்லது. அது வஸ்திரமா இருக்கலாம், நகையாக இருக்கலாம். குறிப்பா திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்கார பெண்கள். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. சில காரியங்கள் முயற்சி செய்து விட்டு போன விஷயங்கள், தோற்று போன விஷயங்கள் இன்று மீண்டும் புதுப்பித்து நீங்கள் செய்யலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் உண்டு. எடுத்த காரியத்தில் வெற்றி பெற இன்றைய நாளில் பௌர்ணமி திதியில் குலதெய்வ பிரார்த்தனை செய்வதும் குலதெய்வ ஆலய தரிசனமும் உங்களுக்கு சிறப்பு.
சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் கைக்கு வந்து சேரும். பல நாளாக இருந்து வந்த வழக்கு விசாரணைகளும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மிகவும் நமக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். பௌர்ணமி திதியான இன்று சிவபெருமான் ஆலய தரிசனம் நல்லது. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மகத்தான நாளாக அமையும். இன்று நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். விட்டு போன உறவுகள் மீண்டும் வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றியை தருவார். இன்றைய நாளில் மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் வந்து சேரும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்று எடுத்த காரியத்தில் வெற்றி பெற காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சிக்கல்களும் தீரும். பௌர்ணமி திதியான இன்று சிவன் ஆலய தரிசனமும் மற்றும் பாக்கியத்தில் இன்று சந்திரன் ஆருத்ராவில் சஞ்சாரம் செய்கிறார். சிவன் ஆலயத்தில் உச்சிகால பூஜையில் கலந்து கொள்வது சிறப்பு. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று அனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடன் தொல்லைகள் தீர பெரியவர்களின் உதவி கிடைக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் உண்டு. பௌர்ணமி திதியான இன்றைய நாளில் மாலை நேரத்தில் நீங்கள் விநாயகர் ஆலய வழிபாடை முடித்து பெண் தெய்வங்களை வழிபடுவது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், சந்திரன் ஏழாம் இடத்தில் இருப்பதும் செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருப்பதும் தனுசு ராசி அன்பர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இன்றைய நாளில் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. பல நாட்களுக்கு பிறகு இன்று சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் கைகூடும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு வெற்றி நடை போடக்கூடிய நாளாக அமைகிறது. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் இன்று கைக்கு வந்து சேரும். மகர ராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் ஆறாம் இடத்தில் இருப்பது செலவுகளை அதிகம் இருக்கும். இன்று வரவை விட செலவுகள் அதிகம் இருப்பதனால் மாலை நேரத்தில் சில மன கஷ்டங்களோ மன சஞ்சலங்களோ ஏற்படலாம். கும்பராசி நேயர்கள், இன்று குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு பண பிரச்சனைகளையும் சில செலவுகளையும் அதிகரிக்கலாம். ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகளை கொடுக்கும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அனுகூலமாக இருப்பதனால் சிவன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது.
மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ராகு கேதுவின் சஞ்சாரம் மீனராசி நேயர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்களை கொடுக்கலாம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனதில் ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. இன்று குலதெய்வ பிரார்த்தனை சிறந்தது. பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்த முன்ன நாளுக்கான கேள்வி என்ன என்பதை பார்க்கலாம்.
போகி பண்டிகையின் சிறப்பை பற்றி கூறவும்.
இன்றைய போகி பண்டிகை நம்ம ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு நிறைய பேர் இந்த போகியை பற்றி சொல்லியிருப்பாங்க. நிறைய பேருக்கு விஷயங்களும் தெரியும். இந்த போகி பீடை, அதாவது மார்கழி மாதம் அப்படிங்கிறதே ஒரு சிறப்பு நிறைந்த மாதம் இல்லையா? ஸோ காலத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய சூரிய பகவானின் சுழற்சியை வைத்துதான் எந்த ஒரு விஷயமுமே நடக்கிறது. தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு வரக்கூடிய இந்த சூரியன் உத்தராயண புண்ணிய காலத்தை தொடங்குகிறார். அவர் உத்தராயண புண்ணிய காலம் தொடங்கக்கூடிய காலமும் தேவர்களுக்கு பகல் பொழுதும் தொடங்குகிறது. ஸோ இப்படி ஒரு நல்ல நேரம் ஆரம்பிக்குது. சூரியன் வந்து மகரத்திற்கு பிரவேசம் செய்யக்கூடிய காலம் நல்ல காலமாக இந்த பூலோகத்திற்கு இருக்கணும். உலகத்தில் வாழக்கூடிய ஜீவராசிகள் அனைத்திற்கும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதான் எல்லா இதெல்லாம் வந்து நம்ம கொண்டாடக்கூடிய விஷயங்கள்னு சொல்லலாம். ஸோ இன்றைய நாள் இந்த போகி பண்டிகைங்கிறது இந்த மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாளில் சூரிய பகவான் தனுர் ராசியில இருக்கக்கூடிய அந்த கடைசி அந்த நாளில் நம்ம எல்லா விதமான கஷ்டங்களும் தீரணும் அப்படிங்கிறது பிரார்த்தனை. ஸோ இது ஒரு சாங்கியத்திற்காக வீட்டில் இருக்கக்கூடிய பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் வாசலில் போட்டு எரிப்பாங்க. நம்ம படுத்துக்கிட்ட பாய், உடுத்திக்கிட்ட துணி, அதில் இருக்கக்கூடிய சின்ன பெட்ஷீட்ஸ், ஸோ இந்த பெட்ஷீட் ரேக்ஸ், இது எல்லாமே நம்ம ப கொஞ்சம் கொஞ்சம் துணி இதெல்லாம் தான் எரிக்கிறது உண்டு. இது எல்லாம் என்னென்னா நமக்கு இருக்கக்கூடிய பீடைகள் போகணும், திருஷ்டிகள் போகணும், வீட்டுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டி போகணும். இது எல்லாம் ஒரு ரீவேம்பிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லலாம். பட்டு நம்ம வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கணுங்கிறதுக்காக டயரோ பிளாஸ்டிக்கோ ரப்பரோ இதெல்லாம் எரிக்காமல் பொல்யூஷன் மாசுபடுத்தாமல் இருக்கக்கூடிய விஷயங்களை வீட்டு வாசலில், அதுவும் என்ன சூரிய உதயத்திற்கு முன்ன வந்து பண்ணுறது வந்து நல்லது. ஸோ இந்த போகி திருநாள், அதுவும் இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பௌர்ணமி திதி கூடிய ஒரு நல்ல நாளாக அமைந்திருக்கு. ஸோ மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாளில் நமக்கு பௌர்ணமி திதியும் அமைந்திருப்பது மிக மிக சிறப்பான ஒன்று. இறைவனின் ஆசீர்வாதத்தோடு உலகத்திற்கே படியளக்கக்கூடிய சிவபெருமான் அவருடைய திருநக்ஷத்திரம் இன்னைக்கு. ஸோ அதில் இன்றைய நாள் நமக்கு எல்லா தீமைகளும் போகுது அப்படின்னா நிச்சயமாக இந்த மகர சங்கராந்தி பலன் அனைவருக்கும் நன்மையை தரும். மீண்டும் உங்களை சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.